உலகில் தோன்றிய முதல் கோவில், முதல் சிவாலயம் நம் தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள திரு உத்தரகோசமங்கை கோவில். இவ்வூரின் பெயரும் திரு உத்தரகோசமங்கை. மகாபாரத போர் கிமு மூவாயிரத்தி நூறில் நடந்தது. மகாபாரத காலத்திற்கே முந்தியது ராமாயண காலம். மிகச்சிறந்த சிவபக்தரான ராவணன் மற்றும் அவரது மனைவி மண்டோதரிக்கும் திருமணம் நடைபெற்றது இங்குதான் என்று கூறப்படுகிறது. அப்படியென்றால் யோசித்து பாருங்கள், இத்திருத்தலம் எவ்வளவு பழமையானது என்று. இக்கோவிலில் உள்ள தலவிருட்சமான இலந்தை மரம் மூவாயிரம் ஆண்டுகள் பழமையானது. இம்மரமே ஆதாரமாகவும் நிற்கின்றது. இம்மரத்தின் அடியில்தான் மணிவாசகருக்கு இறைவன் வித்தக வேடம் காட்டினார். இம்மரத்தின் அடியில்தான் வியாசரும் பராசரும் தவம் புரிந்தனர். இம்மரத்தின் அடியில்தான் காகபுசுண்டர் முதலிய சித்தர்கள் வல்லபமாற்றினர். இம்மரத்தின் எதிரே உள்ள சகஸ்ரலிங்கம் ஆயிரத்தி எண்பத்தி ஏழு சிவாலயங்களை அடக்கியது. மூவாயிரம் ஆண்டு பழமையான இவ்விலந்தை மரம் இன்றும் பூத்து குலுங்குகின்றது என்றால் இத்திருத்தலத்தின் சக்தியை யோசித்து பாருங்கள். ஆதி காலத்தில், அதுவும் நவகிரகங்கள் அறியப்படாத காலத்தில் கட்டப்பட்ட கோவில் இது. இக்கோவிலில் நவகிரகங்கள் இல்லை. சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டுமே இங்கு கிரகங்களாக உள்ளது. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசம் செய்த இடம் இத்தலமாகும். இத்தலத்தின் மூலவர் மங்களநாதர் சுயம்புவாக இலந்தை மரத்தடியில் தோன்றியவர். ராவணனைப் போல சிவபக்தனை இவ்வுலகில் பார்க்க முடியாது. இந்த ஊரில்தான் மங்களேஸ்வரராகிய சிவபெருமான் ராவணன் கையில் பாலசிவனாக தவழ்ந்த கதையும் உண்டு. வலைவீசி விளையாண்ட படலம் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அது நிகழ்ந்த இடம் இங்குதான். இப்பொழுது கோவில் வாசல் உள்ள இடத்தில்தான் கடல் இருந்துள்ளது. இப்போது இக்கடல் பின்வாங்கி பின்வாங்கி ஏர்வாடி பக்கம் போய்விட்டது. இங்குதான் சிவபெருமான் வலைவாணனாக உருவெடுத்து வந்து சுறாவை அடக்கினார். அவர் மணந்து கொண்ட மீனவ பெண்தான் மங்களேஸ்வரி. இக்கோவிலில் உள்ள இன்னொரு அதிசயம் ஐந்தரை அடியில் உள்ள மரகதத்திலான ஆன நடராஜர் சிலை. இம்மரகத நடராஜர் சிலையின் பின்பும் ஒரு வரலாறு உண்டு. ராமேஸ்வரம் போகும் வழியில் மண்டபம் என்ற பகுதி உண்டு. இது ஒரு மீனவ கிராமம். இங்கு மரைக்காயர் என்ற மீனவர் வாழ்ந்து வந்துள்ளார். இவர் எவ்வளவு வறுமையில் வாழ்ந்து வந்தாலும் மங்களேஸ்வரரை நம்பிக்கையுடன் வணங்கி வந்துள்ளார். ஒரு சமயம் அவர் கடலில் மீன் பிடிக்க சென்றபோது பயங்கரமான சூறாவளி காற்று ஏற்பட்டு இவர் படகை எங்கேயோ அடித்துச் சென்றது. வெகு தூரம் சென்ற படகு ஒரு பாசி படிந்த பாறை மீது மோதி நின்றுள்ளது. அந்த பாறை அப்படியே சரிந்து படகிலே விழுந்துவிட்டது. இது ரெண்டு சின்ன பாறைகளாகவும் ஒரு பெரிய பாறையுமாக இருந்துள்ளது. வெகு தூரம் வந்ததால் அவருக்கு திக்கும் தெரியவில்லை, திசையும் தெரியவில்லை. மங்களேஸ்வரரை நினைத்து படகை செலுத்தி மிகவும் கஷ்டப்பட்டு பல நாள் கடலில் அலைந்து திரிந்து ஒரு வழியாக மண்டபம் வந்து சேர்ந்தார்.
படகில் கொண்டு வந்த பாசி படிந்த கற்களை என்னவென்று தெரியாமல் வீட்டு படிக்கல்லாக போட்டு வைத்தார் மரைக்காயர். ஆட்கள் நடந்து நடந்து சில நாட்கள் கழித்து பாசிகள் மறைந்து அதன் பச்சை நிறம் தென்பட்டது. சூரிய ஒளியில் பிரகாசமாக மின்னியது. வறுமையின் பிடியிலிருந்து தன்னை மீட்பதற்காக மங்களேஸ்வரர் அளித்த பரிசு என்று உணர்ந்த மரைக்காயர் இதை அரசரிடம் கொடுத்து பரிசு பெறலாம் என்று அரசரிடம் சென்றார். அரசரும் கற்களை பற்றி விவரம் அறிந்தவரை வரச் சொன்னார். சோதித்தவர் ஆச்சரியத்துடன், இது விலை மதிக்கக்கூடிய அபூர்வ மரகதக்கல் என்றும் உலகில் எங்கு தேடினாலும் கிடைக்காதும் என்று சொன்னார். உடனே மன்னர் மரைக்காயருக்கு பச்சைப்பாறைக்கு பதிலாக நிறைய பொற்காசுகளை அளித்து வழி அனுப்பினார். இந்த கல்லில் ஒரு அழகான நடராஜர் சிலை செதுக்க வேண்டும் என்று அரசரின் ஆசை. இதற்காக பல சிறந்த சிற்பிகளை தேடினார் அரசர். கடைசியில் இலங்கை அரசன் முதலாம் கயவாகுவின் அரண்மனையில் சிற்பியாக இருக்கும் சிவபக்தர் ரத்தின சபாபதியை பற்றிய விவரம் கிடைத்தது. உடனே மன்னர் அவரை அனுப்பி வைக்கும்படி ஓலை அனுப்பினார். சிற்பியும் வந்து சேர்ந்தார். அவர் அந்த மரகத கல்லை பார்த்த உடனேயே மயங்கி விழுந்து விட்டார். என்னால் மரகத நடராஜர் வடிக்க இயலாது மன்னா என்று கூறிவிட்டு இலங்கை சென்று விட்டார். மன்னர் மிக வருத்தத்துடன் திரு உத்தரகோசமங்கை மங்களேஸ்வரர் சன்னதி முன் நின்று பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். அப்போது தூரத்தில் இருந்து ஒரு குரல், நான் மரகத நடராஜர் சிலை வடித்து தருகிறேன் மன்னா என்று. குரல் வந்த திசை நோக்கி மன்னரும் பிரஜைகளும் திரும்பி ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அவர் வேறு யாரும் இல்லை, சித்தர் சண்முக வடிவேலர். மன்னரின் கவலையும் நீங்கியது. மரகத நடராஜரை வடிக்கும் முழு பொறுப்பையும் சித்தர் சண்முக வடிவேலரிடம் ஒப்படைத்தார் மன்னர். அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மன்னர் செய்து கொடுத்தார். ஐந்தரை அடி உயர நடராஜரை ஒன்னரை அடி உயர பீடத்துடன் ராஜ கோலத்தில் மிகவும் நுணுக்கமாக நடராஜரின் நரம்பு தெரியும் அளவிற்கு வடித்தார் சித்தர் சண்முக வடிவேலர். பின்னர் மன்னரை அழைத்து முதலில் மூர்த்தியை நிறுவி பின்னர் ஆலயம் அமைக்கச் சொன்னார். இதனால்தான் இன்றும் இச்சிலை களவாடப்படாமல் உள்ளது. பல மன்னர்கள், முகலாயர்கள், அந்நியர்கள் என பல படையெடுப்பு தாண்டி இன்றும் கம்பீரமாக புன்னகை தவழும் முகத்துடன் திருநடனம் புரிகிறார் நடராஜர். இன்றைய இதன் மதிப்பு பல லட்சம் கோடியாகும். முதல் ஆருத்ரா தரிசனம் நடைபெற்ற இடம் இத்திருத்தலம்தான். இம்மரகத நடராஜர் ஆதி சிதம்பரர் என்று அழைக்கப்படுகிறார். ஆண்டுதோறும் சந்தன காப்பில்தான் மரகத நடராஜரின் சிலை காணப்படும். மார்கழி மாதம் பௌர்ணமி தினத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆருத்ரா தரிசனம் நடைபெறும். அன்று மட்டும் சந்தன காப்பு களையப்படும்.
ராமேஸ்வரம், உத்திரகோசமங்கை ஆகிய இரு கோவில்களும் இலங்கை மன்னர் கண்டி மகாராஜாவால் கட்டப்பட்டது. பின்பு பல மன்னர்களால் திருப்பணிகள் செய்யப்பட்டு ஆதிசைவர்கள் வசமிருந்து பின்னர் ராமநாதபுரம் ராஜாவிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதன் முக்கிய திருப்பணிகள் பாண்டிய மன்னர்களால் செய்யப்பட்டது. சிவபெருமானுக்கு தாளம்பூ என்றால் ஆகாது. ஆனால் இங்கு அதற்கு சாப நிவர்த்தி ஏற்பட்டதால் மங்களேஸ்வரருக்கு தாளம்பூ சார்த்தப்படுகிறது. சிவனடியார்கள் அறுபதாயிரம் பேர் ஞான உபதேசம் பெற்ற இடம் இத்திருத்தலம். காரைக்கால் அம்மையாரும் இங்கு வந்து ஈசனை வழிபட்டுள்ளார். இக்கோவில் சாதாரண சைவ திருத்தலம் அல்ல. ஆன்மீகத்தின் ஆழத்தையும் சித்தர்களின் அருளையும் ஒரு சேர தாங்கி நிற்கும் புண்ணிய ஸ்தலம். பல சித்தர்கள் தடம் பதித்த தலம் என்பதால் இங்கு வழிபடும் மக்களுக்கு ஆயுள் நீட்சி, நோய் நீக்கம், திருமண பாக்கியம், ஆன்மீக ஞானம் ஒருங்கே கிடைக்கும் என்பது மக்களின் நம்பிக்கை. ஒரு முறையாவது உத்திரகோசமங்கை கோவிலுக்கு சென்று வாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இதே போல இன்னும் நிறைய ஆன்மீக கதை மற்றும் தகவல் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.